Hi friends, life of Jeyaseyon channel. வாங்க, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம். கொடுவா மீன், காரப்பொடி மீன், கொடுவா மீனும் காரப்பொடி மீனும் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. குழம்புக்கு மீன், ரசம், குழம்பு தாளிக்க போகிறேன், ரசமும் தாளிக்க போகிறேன். இப்போ ஆயில் போட்டுக்கலாம். குழம்புக்கு, இது ரசத்துக்கு. கடுகு, வெந்தயம், வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்ச பின்னாடி ரசத்துக்கு வரமிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக அப்படி ஃப்ரை பண்ணி விட்டிங்கன்னா குழம்புக்கு வச்சு வெங்காயம் வெங்காயம் வதக்கிட்டு, நான் புதுசாக இந்த பானை மண் பானைங்க வாங்கியிருந்தேன்ல, இன்றைக்கி அதில் தான் சமைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் இதில் சமைக்கிறேன். ஃபைவ் டேஸ் நல்லா ஊற வச்சாச்சு, சீசனிங் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி அடுப்பில் வச்சு இன்றைக்கி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சமைச்சிட்டு ரசம் ரெடி. ரசம் கொதிக்கட்டும். வெங்காயம் வந்து எப்பயுமே பொன்னிறமாகணுங்க மீன் குழம்புக்கு. அப்போ தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு இதுங்களுக்காக கூட லைட்டாக ப்ரௌன் கலர் வந்தோடனே நீங்கள் தாளிச்சிடலாம். ஆனால் மீன் குழம்புக்கு மட்டும் இது நல்லா ப்ரௌனாக ஆகணும். அப்போ அதில் ஒரு நல்ல ஒரு வாசனை வரும் வெங்காயத்தில். அப்போ நீங்கள் குழம்பு கூட்டி வச்சுருக்க இந்த குழம்பு தூக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மீன் ஃப்ரை ஆயிடுச்சு.
மீன் ஃப்ரை ஆயிடுச்சு. மீன் எடுத்துட்டு அடுத்த செட்டை போடலாம். இந்த மீனுக்கு குழம்புக்கு, மீனுக்கு ரசம், இது சாம்பாருக்கெல்லாம் நான் ஒரு மிளகா மசாலா அரைக்கிறேன். யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா மசாலா வேணுன்றவங்க என்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் மசாலா ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் அந்த மசாலா. மீன் ஃப்ரை எல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ப்ரௌன் வரணுங்க. நல்லா ப்ரௌன் கலராக வந்ததுன்னா குழம்பு ஆட் பண்ணி நல்லா கொதி விட்ட பின்னாடி இன்றைக்கி மாங்காய் போட்டு மீன் குழம்புங்க. யாருக்கெல்லாம் மாங்காய் போட்ட மீன் குழம்பு பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். மாங்காய் போட்டால் அவ்வளோ வாசனையாக குழம்பு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றத விட இப்போ மதியம் வச்சுட்டு நைட்டு சாப்பிட்டோன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதே மாதிரி நாளைக்கு மார்னிங் டிஃபனுக்கோ இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் மாங்காய் போட்ட மீன் குழம்பு. நார்மலாகவே மீன் குழம்பு இட்லி சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க நிறைய பேர். அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இன்னுமே ஒரு கலர் வரணும், நல்லா ப்ரௌன் கலர் வரணும். ரசம் மரம் கட்டிகிட்ருக்கு. ரெண்டாவது செட் மீன் போட்டிருக்கேன். இன்றைக்கி சண்டே சமையல் எங்கள் வீட்டில் இதுதாங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்கள். என்னோடய சமையல் பிடிச்சிருக்கு, எங்கள் வீட்டு சமையல்னு போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். லைஃப் ஆஃப் ஜெயா சேயம் சேனல்லேயே எங்கள் வீட்டு சமையல்னு அது வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஃபுல்லாக போய் பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை டச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்போ போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
சண்டேனாலே எல்லார் வீட்லேயும் கச்சாமச்சான் தாங்க இருக்கும். கிச்சன் வேலையெல்லாம் முடிச்ச பின்னாடி தான் க்ளீன் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஒரே ஆள் பார்க்கணும்ல, க்ளீனிங்கும் இது எல்லாமே பார்க்குறதுனால நம்ம உடனே உடனேலாம் அதை பண்ணிக்க முடியாது. சமையல் பண்ணி முடிச்சுட்டு கிச்சனெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் எடுத்தது எடுத்து மீனுக்கு அப்போ அப்படியே அப்படியே தான் இருக்கும். ஆ இந்த கலர் வந்துட்டோன்னே இப்போ நீங்கள் தூக்கி குழம்ப இதில் ஊற்றணும். நான் மண்பானைக்கு மாறிட்டேங்க. நீங்களும் மண்பானைக்கு மாறி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கும் நல்லது. ப்ளஸ் வந்து பொருள் வந்து இன்றைக்கி வச்ச சாம்பார் நாளைக்கு வச்ச சாம்பார்லாம் உடனே உடனே நீங்கள் சூடு பண்ணிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. மண்பானையில் வச்சுட்டிங்கன்னா மறுநாளைக்கு கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு அது சாம்பார் கெட்டு போகாது, குழம்பு கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதனால தான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டியாக பாத்திரங்கள் வாங்கிக்கிட்டேன். முதல்ல எல்லாம் பெரிய பெரிய பாத்திரம் இருந்தது, மண் பாத்திரம். அதெல்லாம் பிள்ளைங்கள்லாம் குறைச்சிட்டு இப்போ குட்டியாக வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சிக்கிறோம், லிமிட்டாக சமைச்சிக்கலான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கிச்சன் இப்படி தான் இருக்குது. ஊடான் மீன், கவலை மீன், காரப்பொடி மீன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த மூணு மீன் மிக்ஸிங்கில் வாங்கின மீன் தான். நல்லா இருக்கா?